எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனுக்கு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். ஒவ்வொருவரும் உலக வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்கி பாரிய முயற்சி எடுப்பாங்க. ஆனால் எல்லோர வாழ்விலும் அந்த இலக்கை அடைய முடிவதில்லை. ஏன்னா எல்லா எல்லோரோட வாழ்விலும் இன்பமும் துன்பமும் தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதண்ட எண்ணம் ரொம்ப தூரமாக இருக்கும். அவனோட வாழ்வில் மரணம் அவனை முந்திக்கொள்ளும். இதுதான் மனித வாழ்வில் நடக்கிறது. ஆனால் மனிதண்ட வாழ்க்கையில் அவன் என்ன செய்வான்னா, தனக்கு இல நடக்கக்கூடிய இழப்புகளை வச்சு அவன் என்ன செய்கிறான், அவன் இழப்புகளில் தொடர்ந்து கவலையோடு இருப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லது நடந்தால், நல்ல காரியங்கள் நடந்தால் அவன் சந்தோஷமாகவும், இழப்புக்கள் நடக்கும்போது அந்த இழப்புகளால் பொதுவாக அவனோட வியாபாரத்தில் லொஸ்ட்டாக இருக்கலாம், அதே தண்டை இழக்கக்கூடிய தண்டை அவனுக்கு கிடைக்க நடக்கக்கூடிய எக்ஸாமில் ஃபெயிலாக இருக்கலாம், ஒரு தீராத நோய்களாக இருக்கலாம். இந்த மாதிரி அவனுக்கு துன்பங்கள் நடக்கும்போது என்ன செய்கிறான், அவன் கவலையோடு பயணிப்பான். அதே மாதிரி அவனுக்கு பொதுவாக உள்ள இயல்பு தான் மனிதன் இயல்புல வந்து நாளைக்கு என்ன நடக்கும், நம் வாழ்வில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொல்லி ஒரு அச்சத்தோட ஒரு மன உளைச்சலோட நிம்மதி இல்லாமல் என்ன செய்வான், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இது காரணத்தை அவன் என்ன எப்படி யூகிக்கிறான், அவனுக்கு நல்லது நடந்தாலும் ஒன்றும் யோசிக்கிறதில்ல. அவனுக்கு பாதிப்புக்கு நடக்கும்போது அவன் எப்படி யூகிக்கிறான்னா, அவனை யாரோ ஒருத்தர் அவரோட யாரோ ஒருத்தரால் யாரோ ஒருத்தர் சூனியம் செஞ்சிருப்பார், அல்லது அவரோட கண்ணேரால் அவர் என்ன சரி எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால தான் எனக்கு இந்த மாதிரி இழப்பு நடந்திருக்குன்னு சொல்லி என்ன செய்கிறான், மனிதருக்கு மேலே சந்தேகம் கொள்கிறான். அதே மாதிரி அந்த பிரச்சனைகளை என்ன செய்கிறான், தான் செஞ்ச ஒரு காரணத்துக்காகத்தான் என்னால் தான் இந்த அநியாயம் நடந்துச்சுன்னு சொல்லி தன்னையே பழி போட்டு என்ன செய்கிறான், அவன் மன உளைச்சலோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இந்த வாழ் அந்த வாழ் வாழும்போது இவன் இதுக்கு தீர்வுக்காக இவன் என்ன செய்கிறான், இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவன் இந்த பிரச்சனையை தீர்த்து தீர்க்கிறதுக்காக அவன் என்ன செய்யலாம், அவன் மது போதைக்கு அடிமையாகிறான். அதே மாதிரி சில பேர் என்ன செய்கிறாங்க, இதற்காக தன்னை மாய்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மாறுறாங்க. சில பேர் என்னென்னா, நல்ல பொருளாதாரத்தில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இழப்பு நடக்கும்போது பொதுவாகவே பொருளாதாரத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க என்ன செய்வாங்கன்னா கஞ்சப்படுவாங்க. ஏன் நாளைக்கு நான் இந்த சல்லி பொருளாதாரம் நான் கொடுக்க கொடுக்க குறையும், நான் வந்து இந்த பொருளாதாரத்தை சேர்த்து வச்சு சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லி எண்ணிக்கொண்டு அவன் செலவழிக்கிறது கூட யோசிப்பான். ஏன்னா அவன் வந்து நாளைக்குங்கிற அந்த ஒரு அச்ச அச்சத்தோட அந்த பயத்தோட தன் வாழ்க்கையை கழிக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். இதை இதை வந்து ஒரு தன்னு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு ஒரு அழகிய ஒரு உபதேசம் செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இந்த உலகமே ஒன்று திரண்டு உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் இறைவன் எதை உங்களுக்கு நாடி இருக்கிறானோ, எதை அவன் என்ன செய்ய விதிச்சிருக்கிறானோ அது தவிர வேற ஒன்றுமே நடக்காது. இந்த உலகமே ஒன்று உங்களுக்கு தீங்கு செய்ய நாடினாலும், எது சரி உங்களுக்கு என்ன செய்யும் தீங்கு செய்ய பார்க்குறாங்க, துன்பம் செய்ய பார்த்தாலும் இறைவன் உங்களுக்கு எதை ஏற்படுத்தியிருக்கானோ அதை தவிர வேற எந்த தீங்கும் செய்ய முடியாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய உபதேசம் செய்கிறாங்க. ஏன்னா மனிதண்ட வாழ்க்கையில் அவனுக்கு ஒரு பயம், நாளைக்கு பொருளாதாரம் நிறைய இருந்தால் எனக்கு என்ன சரி யாரும் செஞ்சிருவாங்களோ, அதே மாதிரி நான் என்ன செய்யும், நான் ஏழையாகவே இருந்தால் எனக்கு என்ன சரி பாதிப்பாயிரும் ஒரு பயத்தோட வாழ்றனால அழகிய ஒரு உபதேசமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கையை சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்தில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி, இன்பமும் துன்பமும் இறைவன்ட புறத்திலிருந்து வரும் சோதனைக்காக. அதான் இறைவன் சொன்ன இறைவேதத்தில் சொல்கிறான், ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் சொல்கிறான், உங்களுக்கு தவறு விட்டதுக்கு கவலை கொள்ளாமல் இருப்பதற்கும் உங்களுக்கு இறைவன் தந்ததிலிருந்து உங்களுக்கு வழங்கியதில் நீங்கள் பெருமை கொள்ளாமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு விதியை ஏற்படுத்தணும்னு சொல்லி இறைவன் சொல்கிறான். ஏன்னா நம் வாழ்வில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய என்ன செய்யும், நாங்கள் எனக்கு நிறைய எங்களை விட்டு போயிருக்கிறோம். எங்களோட வாழ்க்கையை நாங்கள் நினச்சிக்கிட்டு படுதும் எதெல்லாம் என் வாழ்வில் நிரந்தரமாக இருக்கும் நாங்கள் நம்பி இருப்போம், எங்களை விட்டு போவோம். அந்த போகும்போது என்ன செய்வான் மனிதன் வந்து தோன்றுவான். தோன்றி என்ன செய்ய அந்த அந்த அவன் அடுத்த ஸ்டெப்ஸ் என்ன செய்யும் எடுக்க முடியாமல் யோசிப்பான். இதை இறைவன் சொல்கிறான், எனது அது வந்து இறைவன் உனக்கு விதியாக நாடி இருக்கிறது. அதே மாதிரி அந்த சோத அந்த அதில் இறைவன் சொல்லுவான், பொருளாதாரத்தை சில டைமில் சில பேர்த்துக்கு வந்து பொருளாதாரத்தை செழிப்பாக நிறைய தருவான். இப்படி தரும்போது என்ன செய்கிறான் மனிதன், தன்னை தன்னை என்ன செய்வான், ஒரு ஆணவத்தோட ஒரு கர்வத்தோட ஒரு பெருமையோட என்ன செய்கிறான் நடக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இறைவன் சொல்கிறான், அது தர்றதும் இறைவனை விதிக்குது, இறைவன் உனக்கு தந்திருக்கிறான், நீ பெருமை அடிக்காமல் இருப்பதற்கும் தான் இந்த விதியை ஏற்படுத்தியிருக்கோன்னு சொல்லி அழகிய ஒரு உபதேசம் செய்கிறான். இந்த உபதேசத்தில் இறைவன் என்ன பார்க்குறான், அவன் மனிதன் அந்த விதியை ஏற்படுத்தினதே எங்களுக்கு என்ன செய்கிறான், நன்மைக்கு தான். மனிதன் ஒரு தன்மை தான், அவனுக்கு நடந்த ஒரு விஷயத்தை வச்சு என்ன செஞ்சு கொள்ளுவான், குறை கூறி கொண்டிருப்பான். அவன் நடந்த நடந்த ஒரு வாழ்க்கையில் இதை இப்படி செஞ்சுருக்கலாம் தானே, அதை அப்படி செஞ்சுருக்கலாம்னு சொல்லி அவன் காலத்தையும் குறை கூறிக்கிட்டு அதை நடந்ததை வச்சு என்ன செய்வான், அதே ஒரு பிரச்சனையாக அதை எந்த நேரம் என்ன செஞ்ச சொல்லி கொண்டிருப்பான். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நடந்து முடிஞ்ச காரியங்களை அதை இப்படி செஞ்சுருக்கலாம் அப்படி செஞ்சுருக்கலாம்னு சொல்லி இப்படி சொல்லாதங்க, அதை தடுக்கிறாங்க. தடுத்துட்டு அந்த நடந்த காரியங்களில் நாங்கள் படிப்பினை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யும், நீங்கள் எங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்ந்துடணும். ஏன்னா அதை நாங்கள் பேசினோம்னா, நடந்து முடிந்தங்களை பேசினோம்னா அது ஒரு எங்களுக்கு என்ன சொல்லும், எங்களோட உள்ள உள்ள உள்ளத்தை பாதித்து கொண்டே இருக்கும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்கிறாங்க. அதே மாதிரி ம பொது பொதுவாக உங்களுக்கு தெரியும், மனிதர்களோட ஒரு உள்ளத்தில் ஒரு பிரச்சனை தான், நம்மளை விட மேலே உள்ளவங்களை பார்த்து மேலே உள்ளவங்களை பார்த்து தான் நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்வோம். அவங்க அவர் அப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறாரு, அந்த அதை அடையிறதுக்காக, அந்த உயர்ந்த இடத்தை அடையிறதுக்காக நம் வாழ்வில் எந்த ஒரு காரிய கெட்ட காரியங்களோ துரோகங்களோ கூட செஞ்சு என்ன செய்வோம், அந்த இடத்தை அடைய பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தன்னை விட மேலுள்ளவங்களை பார்க்காதீங்க, தனக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து நீங்கள் திருப்தி கொள்ளுங்கள். எப்படி திருப்தி கொள்ளுங்க?
இறைவன்ட அருட்கொடையை நாங்கள், இறைவன் எங்களுக்கு நிறைய அருட்கொடையை தந்திருக்கிறான். அந்த அருட்கொடை நம்மளை விட அது கீழே உள்ளவங்க என்ன செய்யும், அவ அதை விட நம்மளை விட கீழே குறைவாக இருப்பாங்க. அதை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அவன் அந்த இறைவன் அருளை குறை கூறாமல் திருப்தி அடைஞ்சிக்கோங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது மனித வாழ்க்கையில் எப்படி தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய அளவுக்கு நம்மளை இறைவன் எவ்வளோ அழகாக நம்மளை வச்சிருக்கிறான்னு சொல்லி அதை விளங்கக்கூடிய அளவுக்கு என்ன சொல்கிறான், இறை தூதர் நம்மளுக்கு வழிகாட்டுறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள், காசா மக்கள், இந்த காசா மக்களோட வாழ்க்கையை பார்த்தோம்னா உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலையும் இல்லாத துன்பங்களை அவங்க என்ன செய்ய அனுபவிக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் பாருங்கள், நீர் இல்லை, அதே மாதிரி அவங்களுக்கு வீடுகள் இல்லை, அவங்களுக்கு கரண்ட் இல்லை, பசி பட்டினி. அவங்களோட நாட்டுக்கு துன்பங்கள் நடக்கிறது எப்படின்னா, ஊனமான உயிர்கள், சொந்த உயிர்கள், தந்தை இல்லை, மகன் இல்லை, உடலில் ஊனம், இந்த மாதிரி பாதிப்புக்கு மேலே பாதிப்புகள் நடந்தும் அவங்க அவங்களோட வாழ்க்கையில் பொறுமை காக்குறாங்க. இவங்க பொறுமை காக்கிற ஒரு காரணமே இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, அந்த மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்கு நாங்கள் போக இருக்கிறோம், அதுதான் நிரந்தரமானது, அதுக்கு தான் இறைவன் எங்களுக்கு பரிசை வச்சிருக்காங்கிற நம்பிக்கையோட பொறுமை காக்குறாங்க. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு இரண்டு பொருட்கள், இரண்டு விருப்பமான பொருட்களை எடுத்துக்கொண்டு இறைவன் சோதித்தால் யார் அந்த சோதனையில் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் தரப்படும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏன்னா மனித வாழ்வில மிக நேசக்கு நேசத்துக்குரிய ஒரு பொருள் தான் கண், இரண்டு கண்கள். இந்த கண் பார்வையை நாங்கள் எடுத்துட்டோம்னா உலகத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்புனா கண் பார்வை தான். அந்த கண் இல்லாதவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுப்பாது அது விளங்கும். அந்த கண் பார்வையை தன் எடுத்து இறைவன் சோதிச்சு பொறுமையாக இருந்தோம்னா சொர்க்கம் தரேன்னு சொல்லி நான் இறைவன் தருவதாக வாக்களிக்கிறான். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில் இறைவன் தரக்கூடிய அந்த சோதனைகளை, அந்த சோதனை இறைவன் தந்தாங்கிற பொறுமையை நம்ம என்ன செய்யணும், பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன் பொறுமையை கடைபிடிக்கணும்னா, இந்த வாழ்க்கையில் நாங்கள் சொல்ல முழுமையாக இந்த வாழ்க்கை வாழ்க்கையே இறைவன் சொல்லிட்டான், மறு வாழ்க்கைக்கான ஒரு சோதனை களம்னே சொல்லிட்டான். இன்னைக்கு பாருங்க, இந்த மாதிரி சோதனைகள், இந்த மாதிரி பாதிப்புகள் நடக்கும்போது மனிதனை தண்டை உயிரை மா மாய்க்கிறதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா எல்லாம் சொல்கிறாங்க, ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, ஆக குறைந்த அளவுக்கு தற்கொலை பண்ணக்கூடிய சமூகம்னா இஸ்லாமிய சமூகம் தான். ஏன்னா உலகத்தில் நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு காரியமும் ஒரு காரியத்தில் என்ன செய்யணும், அவன் விரக்தியான பிறகு தன் வாழ்க்கையில் அவன் வாழ முடியாட்டி அவனை தற்கொலைக்கு என்ன செய்கிறான், அவன் சென்றுறான். ஆனால் என்ன செய்யுது இறைவன் சொ அந்த பொறுமையாக இருக்கிறது காரணம் என்னென்னா, அந்த இறைவன் வசனம் வந்து இந்த உலக வாழ்க்கையில் மறு வாழ்க்கை தான். அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், இந்த நாங்கள் விதியை நம்பிக்கிட்டு எங்களோட வாழ்க்கையில் வந்து விதியை நாங்கள் நம்பிக்கிட்டு நாங்கள் பேசாட்டுக்கு இருந்துடலாம் தானே, எங்களுக்கு இறைவன் நாங்கள் வந்து எங்களுக்கு எல்லாம் தர்றான்னு கூடியதாக இருந்தால் நாங்கள் இருந்துடலாம்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. இதே மாதிரி நபிகள் நாயகட்டையும் அவரோட தோழர்கள் வந்து கேட்குறாங்க, நம்மளுக்கு எல்லாம் சொர்க்கம் கிடைக்குது, எங்களோட வாழ்க்கையில் எல்லாமே ச இறைவன் விதிப்படி நடக்கிறதாக இருந்தால் நாங்கள் பேசாட்டு இருக்கலாம் தானே தூதர்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதற்கு என்ன செய்யணும், இறைவன் நாட்டம்னு சொல்லி இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முயற்சியை எடுங்க, அது முயற்சி எடுக்கும்போது அது எளிதாக்கப்படும், உங்களுக்கு எளிதாக்கி தரப்படும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஏன்னா மனித வாழ்க்கையில் ஒரு ஒருத்தர் டாக்டர் ஆகுறேன்னா அவர் டாக்டர் ஆகிறதுக்கு அவர் ப- அவர் வந்து விதியின் இறைவன் விதிப்படி டாக்டர் ஆகணும் மட்டும் இருக்க மாட்டார். ஏன்னா அவர் டாக்டர் ஆகணும், அதுக்கான படி கல்விகளை அது கற்றுக்கொள்ளணும், அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அந்த இடத்தை அடையிறதுக்கு அவர் என்ன செய்யணும், அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். எடுத்தால்தான் அதை அடைய முடியும். ஆனால் நாங்கள் என்ன செஞ்சக்கூடாது, சும்மாவே இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த உலக வாழ்க்கை வந்து மறு வாழ்க்கைக்கான ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்தில் நாங்கள் நம்பணும், இறைவன் விதித்து விதி விதிப்படி இறைவன் எங்களுக்கு வந்து நன்மையும் தீமையும் சோதனைக்காக தருவாங்கிறதாக உறுதியாக நம்பி இருந்தோம்னா, இறைவன் எங்களுக்கு சோதிப்பாங்கிறதாக உறுதியாக நம்பி இருந்தோம்னா, இந்த வாழ்க்கையில் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு நிம்மதியோட மன அமைதியோட இந்த உலக வாழ்க்கையும் கழிக்கலாம். அதே மாதிரி மறு வாழ்க்கையில் நாங்கள் வெற்றி பெறவே முடியும். ஏன்னா நாங்கள் இறைவனை நம்பி, இறைவன் எங்களுக்கு சோதனையாக அந்த வாழ்க்கையை நம்பிறோங்கிற அந்த உறுதியாக நம்பி, அந்த விருதியை உறுதியாக நம்பி தன்னம்பிக்கையோடு நாங்கள் இருந்தோம்னா எங்களுக்கு இந்த உலகத்திலையும் நிம்மதியாக வாழ முடியும். அதே மாதிரி மரணத்துக்கு பிறகு அந்த நிரந்தரமான வாழ்க்கையை, அந்த நிரந்தரமான மரணம் இல்லாத வாழ்க்கையையும் அடைய முடியும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்.